ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அத்தை வந்து ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாலே, எங்கள் பாட்டி கூட சொல்லலைன்னா எங்கள் சித்தி வீட்டுக்கு தான் போயிருந்தாங்க. எங்கள் சித்தி வந்து ஒரு அரை பழம் வந்து பலாப்பழம் கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு சொலை எடுக்கிறத பார்க்க போகிறோம், வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த பலாப்பழம். இப்போ நம்ம வந்து அதுலேருந்து சொலையெல்லாம் எடுக்க போகிறோம். அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வயலு கையில் எதுவும் மோதிரம்லாம் போட்டிருந்தா எல்லாத்தையும் கலட்டிட்டு கையிலையும் கத்திலையும் தான் நம்ம அறுக்க போகிறோம். அதனால அது வந்து அந்த இது பால் மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து நம்ம கையில் அப்பாம இருக்கிறதுக்கு கையிலையும் கத்திலையும் எண்ணெய் தடவிக்கணும். நல்லா தடவி.
ஆமாங்க.
ஆமாங்க, நீங்கள் உட்காருங்கங்க. கத்திலையும் தடவிக்கலாம். தடவியாச்சா?
ஆமாங்க.
மேடமா?
பலாச்சலம் எடுக்கிறாங்க அதானே?
ஆ ஆமாங்க.
அது கேட்குறேன், முன்னாடியே சொல்லிட்டேன். நீ கீழே இருக்கு.
யாருக்கெல்லாம் பலாப்பழம் பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
அப்புறம் அந்த அக்கா
எங்க தரணிசுக்கு தியாக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். ஒரு வழியா ரெண்டு பக்கமும் பொழந்தாச்சு.
அடுத்தாச்சு. அது அடுத்தாச்சு.
இது வந்து எங்க சித்தி வீட்டுல இருந்து எங்க அத்தை வந்து வாங்கிட்டு வந்தாங்க. எங்க அத்தை இப்பதான் நான் போய் கூட்டிட்டு வந்தேன். இந்த மாதிரி சொலையா எடுத்து நம்ம தட்டுல தனியா வச்சிடலாம். இது நம்ம வந்து பல்லடத்துல திருப்பூர்ல வந்து வாங்கணும். 6 சொலை தான் நிக்குது 1/4 கிலோவுக்கு. அதுவே 50 ரூபான்னு சொன்னாங்க. இப்ப நம்மளுக்கு ஃப்ரீயாவே வந்திருக்கு, ஓசியில வந்திருக்கு. நீங்களா பலாப்பழம் சாப்பிட்ருக்கீங்களா? பிடிக்குமா? வாங்குனீங்கன்னா எவ்வளோன்னு வாங்குனீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வருஷம் போயிடுச்சு அப்படின்னா நம்ம மரத்துலயே வந்து காய்க்கும். நம்மளும் பலா கண்ணு வந்து வச்சிருக்கோம். 2 கண்ணு இருக்கு. ஒரு கண்ணு நல்லா பெருசா வளர்ந்துருச்சு. ஒரு சொலையே பாருங்களேன் எவ்வளவு பெருசுக்கா இருக்குன்னு, நல்லா பெருசா இருக்கு. இதெல்லாம் எடுத்துட்டு நான் வந்து இருங்க, எடுத்துட்டு கண்டினியூ பண்ணேன். ஓகே, இப்ப நம்ம வந்து இந்த இதுல இருந்து எல்லாமே எடுத்தாச்சு. ஒவ்வொரு சொலையும் பாத்தீங்கன்னா இப்படி இருக்கு பாருங்க. ஒரு லட்டு மாதிரி இவ்வளவு சைஸுக்கு இருக்குங்க பாருங்க. நான் தூரத்துல அதை காட்டுறதுனால குட்டியா தெரியலாம் உங்களுக்கு. பேக் கேமராவை நான் வந்து பக்கத்துல வந்து காட்டுறேன், எப்படி இருக்கு எவ்வளவு பெருசா இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, 4 கை சைஸுக்கு பிளாச்சலை இருக்கு. ஸோ உங்களுக்குலாம் பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.